Hi friends, so click bait click bait வீடியோலாம் இல்லை, நான் வந்து சீரியஸாகவே ஒரு கேம் சஜஸ்ட் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நிறையா சொல்லியிருக்கேன், கேம்லாம் விளாடாதீங்க அது இதுன்னு. இருந்தாலும் சரி ஒரு கேம் ஒன்று சஜஸ்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன கேம் விளாண்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி, இது ஸ்பெசிஃபிக்காக கம்ப்யூட்டர் கேம்ஸ் இல்லை, நான் வந்து mobile games. மொபைல்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டன் ஃபோன்லேருந்தே வரலாம், கண்டிப்பாக விளாண்டுருப்பீங்க. பாக்கெட் கேரம், அந்த ஒரு ஃபுட்பால் ஒன்று இருக்கும், கிட்ட ஓடிட்டு இருக்கும் அது, அப்புறம் கிரிக்கெட்டு, இதெல்லாம் இருக்கும் பட்டன் ஃபோனில். அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு two thousand eight two thousand ten போல் பார்த்தீங்கன்னா நோக்கியா ஃபோன் அப்கிரேட் ஆச்சு. Diamond Rush, Bounce, அப்புறம் சிட்டி பிளாக்ஸ், இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் வந்து இப்போது வந்துட்டு. அப்புறம் டச் ஃபோன் வந்த அப்புறம் எல்லாம் அந்த கோல்லெஸ் கேம்ஸ் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோல்லெஸ் கேம்ஸ்னால் Temple Run, Subway Surfers, Candy Crush. அதாவது அதுக்கு எண்டே இல்லை, அது பாட்டுக்கு அவங்க புது லெவல்ஸ் வந்து கேண்டி க்ரஷ்லாம் இன்னும் லெவல்ஸ் வந்துட்டு இருக்கு. மற்றபடி டெம்பிள் ரன்னு, சப்வே சர்ஃபர்ஸ்லாம் எண்டே இல்லாத கேம்ஸு. நான் எனக்கு அதில் உடன்பாடு, நான் வந்து அது விளாட மாட்டேன். நான் வந்து இந்த பட்டன் ஃபோனில் விளாண்டுருந்ததுக்கப்புறம் நான் மொபைலில் விளாட ஆரம்பிச்ச கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Good Game Empire. Good Game Empire வந்து ஆக்சுவலாக வந்து அதுக்கு சிஸ்டத்தில், கம்ப்யூட்டரில் இருந்த கேம், பிசியில் இருந்த கேமு, அதை வந்து மொபைலில் லான்ச் பண்ணாங்க. என்னால் சிஸ்டத்தில் வந்து விளாட முடியாது. எங்கள் வீட்டில் அப்போ சிஸ்டம் இல்லை. நான் வந்து என் பக்கத்து வீட்டில் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருப்பான், அவனும் நானும் சேர்ந்து விளாடுவோம். ஒன்லி சாட்டர்டே சண்டே மட்டும்தான் விளாடுவோம். அது மித்த நாள்லாம் பிடிச்சி எங்கள் பேஸெல்லாம் அடித்து உடச்சிருவாங்க. பேஸ்னால் நீங்கள் இந்த என்னோட மித்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் அப்போ வந்து கிளாஷ் ஆஃப் கிளான்ஸ் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து விளாட்றா விளாட்றான்னு சொன்னால் எனக்கு வந்து அப்போ அந்த நிலமையில இல்லை. சரி, அப்புறம் சிஓசி விளையாட ஆரம்பித்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் அதுவும் போர் அடிச்சு அப்புறம் விட்டுட்டேன் நான். அப்புறம் கொஞ்ச நாள் வருஷம் கழிச்சு நான் காலேஜ் வந்தப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்டன்னு ஃபோன் இல்லை, என்கிட்டன்னு ஃபோன் இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாட்ட தான் ஃபோன் இருந்துச்சு. அதனால் நான் வந்து கேம்ஸ் அதில் அவ்வளோவா விளையாட மாட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸும் ஒரு சிலர்கிட்ட அப்போ ஃபோன் இல்லை. அதில் பம்பரம்னு ஒருத்தன் இருந்தான். பம்பரம்னு ஏன் சொல்கிறேன்னா அவன் பேர் அப்போ நான் சொல்லிட்டு அவனுக்கு பிரச்சனை ஆகிடும். ஏன்னா அவனும் போயிட்டு இந்த தனுஷ் பையன் மாதிரி கேஸை போட்டு பத்து கோடி கொடுறான்னு கேட்டான் என்ன பண்ணுறது? பேரை சொல்லி அதை போய் நீங்கள் இன்ஸ்டாவில் தேடி தேவையில்லாத இல்லை, சரி இன்ஸ்டா ஐடி டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாம் வந்து என்ன பண்ணோம், ஃபோன் இல்லாதப்போ நான்லாம் அந்த ஃபோனை எல்லாம் வந்துச்சுன்னா நான் கேமே விளாட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். கடைசியில் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு அவன் ஃபோன் வாங்கிட்டான். வாங்கிட்டு ஒரு ஒன் வீக் கழிச்சு பார்க்குறேன், என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு வந்து அவன் வந்து வாடா ரூம் மேட்ச் போடுவான்.
என்னடா அது அப்படின்னு நினச்சி ஷூட்டிங் கேம்ஸ்லாம் பயங்கரமாக வந்துட்டு இருந்துச்சு. நான் எனக்கு அதில் அப்போது பெரிய இது இல்லை, நான் விளாட ஆரம்பித்தேன். நான் எப்போ விளாட ஆரம்பித்தேன் பார்த்தீங்கன்னா, அந்த கோவிட் டைமில் வந்து என் தம்பி விளாட ஆரம்பிச்சிட்டான் எனக்கு முன்னாடி. சரி அவனும் கம்பெனி இருப்போம் விளாட ஆரம்பிச்சது தான் நான் அந்த ஃப்ரீ ஃபயரு PUBG எல்லாம். மித்தபடி நான் அதுக்கு முன்னாடி விளாண்டதில்லை. இருந்தாலும் very very addictive P U B G, Free Fire. ஐம்பது பேரை தோக்கடிச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வர்றதுன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அந்த சென்சேஷன் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்காது. சொல்லப்போனால் அந்த சென்சேஷன் எப்போ கிடைக்கும்னா, நம்ம கிளாஸ்லேயே ஃபஸ்ட் மார்க் வாங்கினா அப்போ கிடைக்கும். அது இல்லாமல் எப்போ வேணால் நம்ம நினச்சா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ள இடம் வந்து my games. அதை டக்குன்னு கொடுத்ததுனால பட்டு பட்டு பட்டுன்னு இந்த கேம்ஸ் வந்து இந்த ரெண்டு கேமும் பிச்சுட்டு போயிடுச்சு. சரி இதை விளாண்டுருந்தேன் ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் நான் அந்த கேம் விளாண்டுருந்தேன். அப்புறம் திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த Pokémon GO அது விளாடுனேன். அதான் சொல்கிறேன், நடக்கிறது பிடிக்கும்னு. அதுக்கு ஒன் ஆஃப் the reason அந்த கேம் தான். நடந்து நடந்து போய் போக்கிமான் பிடிச்சிட்டு இருப்பான். நல்லா இருந்துச்சு. அது விளாண்ட வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு அந்த கேம்லேயே. அப்புறம் அந்த ஹேக் ஒன்று வந்துச்சு, இந்த பிஜி ஷார்ப் அப்படின்னு சொல்லி. அது வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த கேமில் வந்து இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்த இன்ட்ரெஸ்ட் வேறு, அப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட்டு மொத்தமாக போயிடுச்சு. அப்புறம் நான் கேம் விளாடதே விட்டுட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் மாதம் கழிச்சு யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தேன், இந்த மேக்னஸ் கார்ல்சன் வந்து மூணு செகண்டில் ஒரு மேட்ச் தோத்துட்டு பயங்கரமாக கத்திட்டு இருப்பான். அதை பார்த்துட்டு எனக்கு ஆர்வம் வந்துடுச்சு. ஏன்னா சுற்றி அப்போ கொஞ்சம் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து செஸ்லாம் விளாட ஆரம்பிச்சாங்க. சரி செஸ் விளாடுவோம் அப்படின்னு விளாட. வர்த்து ஃப்ரெண்ட்ஸ், செஸ்ஸு வர்த்து, சீரியஸாக சொல்கிறேன். இதை நான் வந்து சும்மா சொல்ல, ஃபிலாசபிக்கலாகவே வந்து ஒரு பெஸ்ட் கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஸ் தான். இப்போ எடுத்துக்கோங்களேன், six different types of keys. கீஸ்னால் அந்த இதை சொல்கிறேன், coins, whatever you people call it, சரியா? ஆறு கீ இருக்குது. நம்ம லைஃப்பை வந்து இந்த செஸ் போர்டுன்னு எடுத்துக்கணும், லைஃபே அதில் வந்து சுருக்கிடலாம். சரி, ஃபஸ்ட்டு ஆறில் ஒன்று கிங். கிங்கு தான் நம்ம நம்ம லைஃப்பில் நம்ம தான் கிங். நம்மளோட டிசிஷன், நம்மளோட லைஃப், நம்மளை கார்ட் பண்ணிக்கணும். அதுதான் அதோட பர்பஸ். செஸ் கேமோட பர்பஸ் வந்து கிங்கை கார்டு பண்ணணும். ஓகே, கிங் முடிஞ்சு. அடுத்து பான்ஸ். ஸ்மால் ஸ்டெப், ஒரு ஸ்டெப்பு தான் எடுத்து வைக்க முடியும். ஆனால் அதோட எஃபெக்ட் வந்து அதிகமாக இருக்கும். பான்ஸ் வந்து அந்த சைடு போயிட்டால் நம்ம எந்த க கீயாவோ எந்த நான் காயின்னு சொல்லிக்கிறேன், எந்த காயினாவோ நம்ம வந்து மாற்றிக்கலாம். சப்போஸ் அந்த சைடு அந்த எண்டை தொட்டுட்டோம்னா நம்ம வந்து குயினாவோ இல்லை ஒரு ரூக்காவோ எது வேணாலும் நம்ம வந்து மாற்றிக்கலாம். அப்போது Pawns, small step bigger impact. ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி இந்த ஏ டு டி வீடியோவில் கூட பார்த்தேன். ரெண்டு ரூபா எஸ்ஐபி பண்ணால் நைன்டி நைன் இயர்ஸில் வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் லெவன் க்ரோஸ் ஆச்சு. ஏன் இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு, ஒரு ஃபார்ட்டி இயர்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டும் நீங்கள் அதுக்கு வந்திருக்க இன்ட்ரெஸ்ட்டும் வந்து என்னென்னு பாருங்கள். So small steps bigger impact, consistency முக்கியம். ஓகே, இது வந்து பான்ஸ். அடுத்து Knights. செஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப அன் அன்கன்வென்ஷனல் மூவ் இருக்க ஒரு காயின் வந்து பார்த்தீங்கன்னா Knights. எல் ஷேப்பில் மூவ் ஆகும். அவுட் சைட் the box திங்கிங்னு சொல்லுவாங்க. நம்ம எப்பயுமே வந்து ஒரு விஷயத்தோட அப்ரோச், ஒரு ப்ராப்ளத்தோட அப்ரோச்சை வந்து சிஸ்டமேட்டிக்காக அப்ரோச் பண்ணுறதை விட இதை இப்படி பண்ணலாமா, யோசிக்கலாமா அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு கால்குலேட்டட் ரிஸ்கோட ஒரு அன்கன்வென்ஷனல் அப்ரோச். ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கேகேஆரில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து கிறிஸ்லினும் கௌதம் கம்பீரும் விளையாடி கிறிஸ்லினுக்கு அடிபட்டு வேறு யாருமே இல்லை ஓப்பனிங். இப்போ வேறு ஏதாவது டீம்னா என்ன பண்ணியிருப்பாங்க, சரி அடுத்து ஒரு ஒன் டவுன் ஆடுற பிளேயரோ இல்லை டூ டவுன் ஆடுற பிளேயரை வந்து உள்ளே இறக்கி அவங்கள வச்சு ஒரு ரிஸ்க் எடுத்துக்க பார்த்துருப்பாங்க. ஆனால் கம்பீர் என்ன பண்ணா, சுனில் நரேனை ஓப்பனிங் பேட்ஸ்மேன் இறக்கி விட்டார். இப்போ வந்து சும்மா டெய்லன்ற அந்த பவுலர் வந்து இப்போ ஐபிஎல்ல செஞ்சுரி வச்சிருக்காங்க. செஞ்சுரின்றது என்னது? தோனி செஞ்சுரி அடிக்கல, ராபின் உத்தப்பா செஞ்சுரி அடிக்கல, தினேஷ் கார்த்திக் செஞ்சுரி அடிக்கல, நிறைய பிளேயர்ஸ் எவ்வளோ நல்ல நல்ல பிளேயர்ஸ் வந்து ஐபிஎல்ல செஞ்சுரி அடிக்கல. ஆனால் சுனில் நரேன் ஹேஸ் செஞ்சுரி. ஏன்? ஒரு கால்குலேட்டர் ரிஸ்க் ரிஸ்க் இருக்கு. இப்போ டீம் டீமோட ஓப்பனிங் ரொம்ப முக்கியம். அங்கே வந்து ஒழுங்காக போகலன்னா மொத்த டீமும் கொலாப்ஸ் ஆகும். ஆனால் அங்கே ஒரு ரிஸ்க் எடுத்தது ஒரு லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரிசல்ட்டாக வந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா bishop, diagonal thinkers, approaching problems from angles that others might overlook. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒரு கதை சொன்னாங்க, எனக்கு ஒரு சார் சொன்னார், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில. இருந்தாலும் இந்த கோல்கேட் வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து பயங்கர லாஸில் போயிடுச்சு. அப்போ வந்து என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் வந்து திரும்பி வந்து ப்ராஃபிட் கொண்டு வர முடியும் அப்படின்னு வந்து இப்போ என்னென்னமோ யோசிச்சு பார்த்தாங்க, எதுவுமே சரியாக வரல. அப்புறமேட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இந்த கோல்கேட் அந்த பேஸ்ட் வரும் இல்லையா ஓப்பனிங், அதை வந்து பெருசாக்குனாங்க. அதனால அப்புறம் வந்து சீக்கிரம் பேஸ்ட் காலியாச்சு, அதனால சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆச்சு. இது வந்து டயகனல் திங்கர்ஸ்க்கான ஒரு எக்ஸாம்பிள். அடுத்து ரூக், ஒரு ஃபவுண்டேஷன், உங்கள் வாழ்க்கையோட ஃபவுண்டேஷன் இதுதான். நான் உங்களோட மாரல்ஸ், உங்களோட ஃபவுண்டேஷன். எப்பவுமே பேஸ் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட லைஃப் டெசிஷன்ஸை வந்து கரெக்டாக நம்ம வந்து முன்னெடுத்து செல்ல முடியும். பேஸ் இன் the sense நம்மளோட தாட்ஸு, நம்மளோட மாரல்ஸு எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்கான உங்களுக்கு ஒரு மாரல்ஸோ தாட்ஸோ இல்லைன்னா நம்மளை வந்து ஈஸியாக எல்லாரும் அதே மேனிப்புலேட் பண்ணிடுவாங்க. அதனால் ஸ்ட்ராங்கான பேஸோட தாட்ஸோட, ஏன்னா நீங்கள் தவறினாலும் உங்கள் மாரல்ஸ் தவறாமல் இருந்துச்சுன்னா திரும்பி உங்களால் அந்த ட்ராக்கு வர முடியும். Last but not least, queen, flexibility and influence. Queen காயினோட speciality எந்த சைடு வேணாலும் போகலாம். இந்த செகண்ட் மோஸ்ட் பவர்ஃபுல் காயின் இந்த செஸ் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா Queen. உங்களோட லைஃப் டெசிஷன், நம்ம படிக்க போகிற படிப்பு, செய்ய போகிற பிஸ்னஸ், சேர்ற சேர்க்கை, இது எல்லாத்தையும் வந்து ஒரு குயினோட அப்ரோச்சோட. ரெண்டு ஜாப் இருக்குது. ஒரு ஜாப் உங்களுக்கு வந்து சேலரி அதிகம், ஆனால் எப்போ வேணாலும் அவன் வந்து ஷிஃப்ட் போடுவாங்க. ரெண்டாவது ஜாப் உங்களுக்கு சேலரி வந்து ஓகேஷாக இருக்குது, அங்கே நிறையா இந்த இன்சூரன்ஸ் ஒர்க்ஸ்லாம் இருக்குது, ஒர்க் லைஃப் பேலன்ஸும் ஒழுங்காக இருக்குது. ரெண்டு ஜாபும் உங்கள்கிட்ட இருக்குது. ரெண்டில் எந்த ஜாப் சூஸ் பண்ண, இதை நான் சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. உங்களோட லாங் டேர்ம் கோல், நீங்கள் எதை சாக்ரிஃபைஸ் பண்ண, இது நான் வந்து இப்போதைக்கு எனக்கு வந்து இந்த சேலரி இருந்தால் நல்லாயிருக்கும், என்னால் பல செலவுகளை வந்து நான் வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் இந்த ச இந்த ஜாப் சூஸ் பண்ணலாம். இல்லை எனக்கு ஹெல்த் முக்கியம், நான் பொறுமையாக கூட நான் வந்து டேக்கிள் பண்ணுவேன், நான் சொன்ன மாதிரி எஸ்ஐபி உங்களுக்கு அந்த அளவு பொறுமை இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த ஜாப் சூஸ் பண்ணலாம். ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு எது சூஸ்ஃபுல்லாக இருக்கும், எதை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணலாம். இதுதான் Queen. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல நினச்சேன். chess டாட் காம் இருக்குது, முடிஞ்சால் நீங்கள் போய் அதை விளையாண்டு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன். பார்ப்போம், இன்னொரு நல்ல வீடியோட வரேன். இல்லை, பாய்.